ஸ்ரீ முருகப்பெருமான் திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் எப்படி இருந்தா பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாள் இன்னைக்கு என்ன நாள் கேட்டீங்கன்னாக்கா, ஞாயிற்றுக்கிழமை 18ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2024ஆம் வருடம் ஆவணி மாதம் 2ஆம் தேதி குரோதி வருடம். சரிங்களா? இன்றைய ராசி வந்து மகர ராசி, உத்தராட நட்சத்திரம் காலை 10:06 மணி வரை, பின்பு திருவோண நட்சத்திரம். இன்றைய பிறைன்னு பார்த்தீங்கன்னாக்கா வளர்பிறை. இன்றைய திதி வந்து சதுர்தசி திதி. இன்றைய யோகம் வந்து ஆயுஷ்மான் யோகம். இன்றைய கரணம் கரசை கரணம். இன்றைய நல்ல நேரம் பார்த்தோம்னாக்க காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 1:30 மணி முதல் 2 மணி வரை. ராகு காலம் இன்றைக்கு வந்துட்டு 4:30 PMல இருந்து 6 மணி PM வரை. குளிகை நேரம் பார்த்தோம்னாக்க மதியம் 3 மணி PMல இருந்து 4:30 PM வரை. யமகண்ட நேரம் இன்று 12 மணி முதல் மதியம் 1:30 PM வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பார்த்தோம்னாக்க மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் 10:06 AM வரை, பின்பு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நன்றி, வணக்கம்.